Hi friends, welcome to MANTRA devotional YouTube channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இந்த புரட்டாசி மாதம் மட்டும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வந்து சொல்லப்படுது அப்படிங்கிறதான் நம்ம வீடியோவில் சொல்ல போகிறோம். புரட்டாசி மாதம் மிகவும் புனிதமான மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் சொல்லப்படுது. இந்த மாதத்தில் தான் perumal மக்களை காக்க பூமியில் அவதரித்ததாக வந்து நம்புகிறாங்க. அதை கொண்டாடும் வகையிலே தான் ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடுகள் வந்துலாம் செய்கிறாங்க. சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வதைத்தான் மாத பிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சூரியன் எந்த ராசியில சஞ்சரிக்கிறாரோ அந்த ராசிக்குரிய கடவுளை வழிபடுவது மரபு. அந்த வகையில சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கும் காலகட்டம் தான் வந்து இந்த புரட்டாசி மாதம். கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் மகாவிஷ்ணுவின் சொரூபம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறந்தது. புரட்டாசி சனிக்கிழமைகளை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்து விடுபட்டு வளமான வாழ்க்கை பெறலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வெங்கடேச perumal வந்து thirupathi thirumalai அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்துல தான் அப்படிங்கிறாங்க. அம்பிகைக்கு உரித்தான நவராத்திரியும் புரட்டாசிலே தான் வரும். பித்ரு தோஷங்களை போக்கக்கூடிய முக்கிய நாளாக கருதப்படும் மகாலய அமாவாசையும் புரட்டாசியில தான் வரும். புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாததற்கு காரணம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. அதாவது புரட்டாசி மாதம் என்பது வெயிலிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலம். மழையும் அதிக அளவில் பெய்யாமல் லேசாக பெய்து பூமியின் சூட்டை வந்து கிளப்பி விட்டு விட்டு போயிடும். இந்த காலநிலையில் வெயில் காலத்தில் ஏற்படும் காலநிலையை காட்டிலும் மிகவும் மோசமானது. இந்த சமயத்தில் நம்ம அசைவம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய உடல் சூட்டை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் கேடு விளைவிக்கும். செரிமான கோளாறுகளும் அதிகமாக ஏற்படும். இதனால தான் நம் முன்னோர்கள் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம் முன்னோர்கள் அறிவியலை ஆன்மீகத்தில் புகுத்தி அதன் மூலமாக அவற்றை மக்களுக்கு பின்பற்ற வைத்தார்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த perumal அவதரித்த நாளாக புரட்டாசி மாதம் இருக்கிறதுனால தான் எல்லாருமே வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு சிலர் வந்து 4 சனிக்கிழமை, ஒரு சிலர் 5 சனிக்கிழமையெல்லாம் வந்து வீட்டில் சாப்பாடு செஞ்சு கடவுளுக்கு படைத்து அதுக்கப்புறம் உண்பார்கள். இது வழக்கமாகவே இன்னும் வருது. இதனால தான் வந்து பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் வந்து உகந்த நாளாக வந்து கருதப்படுது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.